ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் பிரதோஷம், சனி பிரதோஷம்னு சிவன் கோவிலுக்கு தான் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். First time பாப்பாவை வந்து கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம். அந்த மொமெண்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதுதான் எங்கள் ஊரில் உள்ள அகஸ்தியர் கோவில். இதில் வந்து அகஸ்திய முனிவரும் சாம்பவ முனிவரும் தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கதா சொல்லப்படுது. இந்த கோயில் வந்து சுமார் 1500 வருஷத்துக்கு முன்னே ரொம்ப பழமையான கோயிலுன்னு சொல்லலாம். இது வந்து அகஸ்தியர் அருவி. இந்த அருவியில் தான் தண்ணி வரும். இப்போதைக்கு கோடைக்காலம் அப்படிங்கிறதுனால தண்ணி வராமல் இருக்குது. பட் நான் வரும்போது நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி பாப்பாவை சிவன் முன்னாடி சிவன் பாதத்தில் வச்சு நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு. பாப்பா ரொம்ப அமைதியாகவே இருந்தாங்க. தூங்கிட்டாங்க வண்டியில் வரும்போது. இதுதான் அகஸ்திய முனிவர் வந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த சிவன். இந்த கோவில் வந்து சூப்பராக இருக்கும். டெய்லியுமே அன்னதானம் நடக்கும். அவ்வளோ அழகாக சிவராத்திரிக்கெலாம் சூப்பராகவே இருக்கும். இந்த கோவிலோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து இப்படி தான் இருக்கும். நல்லா மரம், செடி, கொடி, நல்லா சைலண்டாக அமைதியான சூழ்நிலையாக இருக்கும். சாயங்காலமாக தான் கோவிலுக்கு போயிருந்தோம். ஸோ கோவிலில் வந்து யாருமே இல்லை. பூசாரியுமே வெளியில் எங்கேயோ போயிருந்தாங்க போலுக்க. ஒரு சித்தர் மட்டும்தான் இருந்தாங்க. அவங்களும் சாமி கும்பிட்டுட்டு வெளியில் போகும்போது எங்களுக்கு திருநாள் பூசி விட்டாங்க. இதுதான் உள்ளே உள்ள சிவன். சிவன் வந்து அப்படியே சூப்பராக இருக்கும். சனி பிரதோஷம் அப்படிங்கிறதுனால சிவனுக்கு வந்து சாயங்காலமாக பூஜை வச்சாங்க. நந்தீஸ்வரர் எல்லாத்துக்கும் பாலபிஷேகம் பண்ணி சிவனுக்கு பூஜையும் வச்சாங்க. அது வந்து சூப்பராக இருந்துச்சு. சிவராத்திரி, மாத சிவராத்திரி அப்போம்லாம் நைட்டு வந்து தேர் இழுப்பாங்க. சப்பரம் அப்படிங்கிற மாதிரி தூக்குவாங்க. கொட்டடிச்சு ட்ரம்ஸ்லாம் வாசிச்சு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு மேலே இப்படி தான் இருந்துச்சு. 7 மணி 8 மணிக்கு முடிச்சு பூஜையை முடித்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அன்னதானம் தான் போடுவாங்க. அன்னதானம் சாப்பிட்டுட்டு நிறைய பேர் வீட்டுக்கு வருவாங்க. இதுதான் சிவனோட சப்பரத்தில், இது சிவனோட சப்பரத்தில் உள்ள சாமி. இது கீழே உள்ள அகஸ்திய முனிவர் தவம் செஞ்ச சிவன். கூட்டமாக இருந்துச்சு. எல்லாமே முடிச்சுட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் பல வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.